அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்தில் ஒரு இல்லத்தரசி எப்படி குடும்பத்தை வடிவமைக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் பெருந்தகை 10 குறட்பாவிலே கூறியிருக்கிறார். 51வது குறட்பாவாக மனைத்தக்க மாண்புடையள் ஆகி தற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. மனைத்தக்க மாண்புடையள் ஆகி தற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. குடும்ப பாங்குடன் கணவனின் உடல் வளம், அறிவு வளம், பொருள் வளத்திற்கேற்ப வாழ்வை வடிவமைப்பவளே சிறந்த துணைவியாகும் என்று திருவள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார். 52வது குறட்பாவாக மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயினும் இல். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயினும் இல். அதற்குண்டான பொருள், குடும்ப பாங்கு இல்லாத மனைவி வாய்த்துவிட்டால் அந்த கணவன் எத்தனை சிறப்புகளை தேடினும் பயனில்லை என்று கூறுகிறார். 53வது குறட்பாவாக இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மானாக்கடை. இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மானாக்கடை. அதற்குண்டான பொருள், நல்ல மனைவி வாய்த்துவிட்டால் அந்த குடும்பத்தில் இல்லாதது என்ன? அப்படி நல்ல மனைவி வாய்க்காவிட்டால் அந்த குடும்பத்தில் இருப்பதுதான் என்ன என்று வினவுகிறார் திருவள்ளுவர் பெருந்தகை. 54வது குறட்பாவாக பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். பொருள், சக்கரம் அசைய வேண்டுமானால் அச்சாணி அசையாமல் நின்று தாங்க வேண்டும். அதுபோல தன் குடும்பத்தை தன் கற்பு என்னும் மனத்திண்மையால் தாங்குபவளே சிறந்த மனைவி என்று கூறுகிறார். தெய்வம் 55வது குறட்பாவாக தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை.
தன் கணவனையே தெய்வமாக நெஞ்சில் நிறைத்திருக்கும் மனைவி தன் கணவனுக்கு தேவை அறிந்து பெய்யும் பருவ மழையாக திகழ்வாள் என்று கூறுகிறார். 56வது குறட்பாவாக, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். பொருள்: தன்னை காப்பதில், தன் கணவனை காப்பதில், தன்னுடைய குடும்பத்தின் புகழை காப்பதில் எப்பொழுதும் கருத்துடன் இருப்பவளே சிறந்த மனைவியாக திகழ்வாள் என்று கூறுகிறார். 57வது குறட்பாவாக, சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. பெண்ணை சிறையிட்டு காப்பதால் என்ன பயன்? அவர்கள் தம்மை தாமே காத்து கொள்வதுதான் சிறப்பு என்று கூறுகிறார். 58வது குறட்பாவாக, பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. பொருள்: கணவனை சரியாக வழி நடத்தி புகழும் பெருமைக்கும் உரியவனாய் ஆக்கும் மனைவி வானவர் உலகம் வழிபடும் பேற்றைப் பெறுவாள் என்று கூறுகிறார். 59வது குறட்பாவாக, புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. அதற்குண்டான பொருள்: தமக்கு புகழ் சேர்க்கும் மனைவி வாய்க்கப் பெறாதோர் சிங்கம் போன்ற தம் கம்பீரத்தை இழப்பர், கூனி குறுகி வாழ்வர் என்று கூறுகிறார். 60வது குறட்பாவாக, மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. பொருள்: நல்ல மனைவியே ஒரு குடும்பத்தின் அழகு. நல்ல குழந்தைகளோ அந்த அழகுக்கு அழகு சேர்க்கும் அணிகலன்களாக ஆவார்கள் என்று 10 குறட்பாவிலே இல்லத்தரசியின் கடமையை விளக்கியிருக்கிறார் திருவள்ளுவர் பெருந்தகை. திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை இதெல்லாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.